வணக்கம். நேபாளத்தில் இப்போது மிகவும் விசித்திரமான காட்சிகள் நடக்கின்றன. அதாவது சில வாரங்களுக்கு முன்பு நேபாளத்தின் கடைசி மன்னர் விமான நிலையத்திற்கு வந்தபோது ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பார்ப்பதற்காக கூடியிருந்தார்கள். மேலும் அவர்கள் அவருக்கு ஜெய வாழ்த்து கூறி நேபாளத்தில் ராஜாங்கம் திரும்பி வர வேண்டும் என்று கோரியுள்ளார்கள். அதற்கிடையில் நாத் வகுப்பைச் சேர்ந்த மக்கள் யோகி ஆதித்யநாத்தின் படங்களை உயர்த்தி காட்டியதும் அன்று பெரிய செய்தியாக மாறியது. ஆனால் இப்போது நேபாளத்தின் முக்கிய நகரங்கள் எல்லாம் மக்களால் நிரம்பியிருக்கின்றன. போராட்டங்கள் கொழுந்துவிட்டு எரிகின்றன. அதாவது நேபாளத்தில் தற்போதைய ஜனநாயக அரசாங்கங்கள் நாட்டை ஆள்வதில் முழுமையாக தோல்வியடைந்து விட்டன என்றும், மீண்டும் மன்னராட்சியை கொண்டு வர வேண்டும் என்றும், நேபாளத்தை ஒரு இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். இது விசித்திரமான காட்சி என்பதில் மாற்று கருத்து யாருக்கு இருக்க முடியும்? நாம் பொதுவாக உலகில் மன்னராட்சிக்கு முடிவு கட்டி ஜனநாயகத்தை கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் கோருவதைத்தான் பார்த்துள்ளோம். அரபு நாடுகளிலெல்லாம் நாம் அதைத்தான் பார்த்துள்ளோம். ஆனால் இப்போது நேபாளத்திலும் ஒரு காலத்தில் ராஜா வேண்டாம் என்று சொன்ன அதே மக்கள் மீண்டும் மன்னராட்சி வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். காரணம், கடந்த சில வருடங்களாக நேபாளத்தில் ஒரு சில வாரங்களுக்கு ஒரு பிரதமர் என்று மாறி மாறி வருகிறார் என்று சொன்னாலும் அது அதிகப்படுத்தல் அல்ல. எத்தனை எத்தனை ஆட்சியாளர்கள் வந்துள்ளார்கள், எத்தனை அரசாங்கங்கள் வந்துள்ளன. ஆனால் நாட்டை வழிநடத்துவதில் அவர்கள் அனைவருமே தோல்வியடைந்து விட்டார்கள். மேலும் நேபாள மக்களின் வாழ்க்கை தரம் இப்போதும் மிகவும் பின்தங்கிய நிலையில்தான் உள்ளது. இப்போது நேபாளத்தின் ஜிடிபி பெர் கேபிட்டா சுமார் ஆயிரத்து முன்னூறு அமெரிக்க டாலர் ஆகும். அவர்களின் மொத்த ஜிடிபி சுமார் நாற்பது பில்லியன் மட்டுமேயாகும். மிக குறைவான மக்கள் தொகையை கொண்ட நேபாள் பெரிய நெருக்கடியில் இருந்து வருகிறது. சுமார் மூன்று கோடியே பத்து லட்சம் மக்கள் அங்கு இருப்பதாக கணக்கிடப்படுகிறது. இப்போது நேபாளத்தில் நடக்கும் இந்த நகர்வுகளின் பின்னால் உண்மையில் வேறு காரணங்களும் இருக்கக்கூடும். அதாவது நேபாளத்தில் அதிகாரத்திற்கு வரும் கம்யூனிஸ்ட் கருத்துக்களில் ஆர்வமுள்ள அரசியல் கட்சிகளை சீனா நேபாளத்தில் தனது ஆதிக்கத்தை உறுதிப்படுத்துவதற்காக பயன்படுத்துகிறது. அது நிச்சயம் இந்தியாவிற்கு ஒரு அச்சுறுத்தலாகும். அதனால் இந்தியா நேபாளத்தில் இந்தியாவின் செல்வாக்கை உறுதிப்படுத்துவதற்காக முயற்சிக்கிறது. அங்கு ஜனநாயகவாதம் வந்தபோது இந்தியா அதனால்தான் மன்னருக்கு உதவிகள் ஏதும் செய்திருக்கவில்லை. இந்தியா மௌனமாக இருந்துவிட்டது. ஜனநாயகம் அங்கு நிறுவப்பட்டது. இப்போது அதே மக்கள்தான் சொல்கிறார்கள் ஜனநாயகம் சலித்து விட்டதென்று. இதற்கிடையில் யோகி ஆதித்யநாத்தின் படம் பொறித்த பல போஸ்டர்களை அங்கு காண முடிந்தது. அதற்கான காரணம், நேபாளத்திலும் இந்த நாத் சம்பிரதாயத்தை பின்பற்றும் மக்கள் நிறைய உள்ளார்கள். அவர்களுக்கு யோகி ஆதித்யநாத் ஒரு ஹீரோவாக திகழ்கிறார். நேபாளமும் உத்தரப்பிரதேசம் அருகருகே உள்ள பிரதேசங்களாகும். அதனால் ஒரு யோகி விளைவு நேபாளத்தில் கணிசமாக உள்ளது. யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் செய்யும் வளர்ச்சி பணிகள் நேபாளிகளை மிகவும் கவர்ந்திழுக்கின்றன. அதனால் யோகி ஆதித்யநாத்திற்கு நேபாளத்தில் நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள்.
மிகவும் சுவாரஸ்யமான இந்த விஷயம் குறித்து சமீபத்தில் தான் விரிவாக ஆராய்ந்தோம். அந்த வகுப்பைச் சேர்ந்தவர்கள்தான் இப்போது அவரது படங்களை உயர்த்தி காட்டுகிறார்கள். இந்திய அரசாங்கம் அங்கு மன்னராட்சியை கொண்டு வருவதற்காக ஏதேனும் விதங்களில் ஆதரவளிக்கிறதா என்று இந்த விஷயத்தை ஆழமாக சிந்தித்தால் நேபாளத்தில் ராஜாங்கம் இருந்த காலத்தில் இந்தியாவின் செல்வாக்கு அங்கு சற்று வலுவாகவே இருந்தது. ஜனநாயகத்தின் ஒரு பிரச்சனை என்னவென்றால் மாறி மாறி ஆட்சியாளர்கள் வருவதால் அவர்களின் கொள்கைகளும் மாறிக்கொண்டே இருக்கும். அது இந்தியாவிற்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறி வருகிறது சமீப காலத்தில் நேபாளத்தை பொறுத்தவரை. மாலத்தீவை எடுத்துக்கொண்டாலே அங்கு இந்தியாவுக்கு ஆதரவான அரசாங்கமும் வரும், சில நேரங்களில் சீனாவுக்கு ஆதரவான அரசாங்கமும் வரும். தற்போதைய அதிபராக உள்ள முகமது மொய்சு சீனாவுக்கு ஆதரவானவர்தான். ஆனால் இந்தியா மிகவும் தந்திரமாக அவரை அடக்கிவிட்டது. ஆனாலும் நமக்கு அது ஒரு சிக்கல்தான் என்பதில் சந்தேகமில்லை. அவர்கள் பெரிய பெரிய ஒப்பந்தங்களை செய்து கொள்கிறார்கள். இலங்கையுடன் ஹம்பந்தோட்டா துறைமுகம் தொடர்பான ஒப்பந்தத்தை தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு செய்து கொண்டுள்ளது சீனா. அதனால் நாளை அங்கு வேறு ஒரு அரசாங்கம் வந்தாலும் எதுவும் செய்ய முடியாத வகையில் நெருக்கடியில் உள்ளது. ஜனநாயக நாடுகள் ஆகும்போது தங்களுக்கு சாதகமான அரசாங்கம் வரும் நேரத்தில் இதுபோன்ற ஒப்பந்தங்களை செய்து வைத்து விடுவார்கள் பெரிய நாடுகள். குறிப்பாக சீனா அதை மிக தெளிவாக எல்லா நாடுகளிலும் செய்து வைக்கிறது. அது நிச்சயம் இந்தியாவிற்கு ஒரு தலைவலிதான். அதனால் நேபாளத்தில் மன்னராட்சி நிலவினால் அங்கு இந்தியாவின் செல்வாக்கும் வலிமையடையும். பூட்டான் மன்னர் இந்தியாவின் மோடி அரசுடன் மிகவும் சிறந்த நட்பை கொண்டுள்ளார். சற்று ஆராயும் போது அவர் ஒரு மத்தியஸ்தராக நின்று மோடி அரசாங்கத்திற்கும் முன்பு நேபாளத்தின் ஆட்சியாளராக இருந்த ஞானேந்திர ஷா ராஜாவிற்கும் இடையே ஒரு தொடர்பு நடக்கிறது என்று குறிப்புகள் உள்ளன. இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர மோடி நேபாளத்திற்கு சென்றபோது அங்குள்ள பிரதமர், ஜனாதிபதி போன்றவர்களுடன் மட்டுமே சந்திப்பு நடத்தினார். பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஞானேந்திர ஷாவை சந்தித்திருக்கவில்லை, பார்க்க வேண்டிய அவசியமும் நிச்சயமில்லை. இரண்டாயிரத்து எட்டில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்தான் ஞானேந்திர மன்னர் அதிகாரத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதில் சீனாவின் பங்களிப்பு பெருமளவில் இருந்தது. பின்னர் மோடி அதிகாரத்திற்கு வந்தபோதும் ஜனநாயக மரியாதையை போற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜனநாயக ரீதியானவர்களை மட்டுமே சந்தித்திருந்தார். அதன் பின்னர் பகிரங்கமாக இந்தியா ஒருபோதும் மன்னருடன் எந்த தொடர்பும் வைத்திருக்கவில்லை. ஆனால் சில ஆதாரங்கள் கூறுவதன்படி இந்தியா ராஜதந்திர தளத்தில் ராஜாவுடனும் ஒரு உறவை வைத்திருந்துள்ளது. நேபாளத்தில் மன்னர் குடும்பமும் பூட்டானின் ராஜ குடும்பமும் நல்ல உறவில் உள்ளார்கள். இந்தியாவுக்கும் பூட்டானுக்கும் நல்ல உறவு உள்ளது. நேபாளத்தில் ராஜாங்கத்தை திரும்ப கொண்டு வருவதில் பூட்டான் ராஜாவும் அதிக ஆர்வமாக உள்ளதாக தெரிகிறது. அதனால் அவர் இந்தியாவுக்கும் நேபாளத்தின் மன்னருக்கும் இடையிலும் நேபாள மன்னருடன் தனிப்பட்ட முறையிலும் பேசுவதாக தெரிகிறது. வேறு சில தகவல்கள் ராஜாங்கத்தை திரும்ப கொண்டு வருவதற்கான முயற்சியில் இந்திய ஏஜென்சிகளுக்கு பங்குள்ளதென்று கூறுகின்றன. அது எதுவும் நமக்கு ஆதாரமுள்ள விஷயங்கள் அல்ல, குற்றச்சாட்டுகளாக மட்டுமே காண வேண்டும். எதுவாக இருந்தாலும் நேபாளத்தில் ராஜாங்கம் வரும் என்றால் அது சீனாவின் செல்வாக்கை குறைக்கும், இந்தியாவின் செல்வாக்கை அதிகரிக்கும்.
பூட்டானில் இந்தியாவுக்கு நல்ல செல்வாக்குள்ளதை நாம் அறிவோம். அதுபோல் நேபாளத்திலும் நமக்கு இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் மாறி மாறி வரும் அரசாங்கங்களால் இன்று அதில் சரிவு ஏற்பட்டுள்ளது நிச்சயம். ஆனால் மீண்டும் அங்கு மன்னராட்சி வந்தால் அதில் விரைவில் ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பூட்டானில் நமக்குள்ளதை போன்ற ஒரு செல்வாக்கு நேபாளத்திலும் அமையும் என்பதால் தற்போதைய நகர்வுகள் கனிந்து அங்கு மன்னராட்சி வந்தால் அதை மோடியோ இந்தியாவோ எதிர்க்க வாய்ப்பில்லை. பூட்டானின் ஜிடிபி பெர் கேபிட்டாவை எடுத்துக்கொண்டால் மூவாயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர்களாக உள்ளது. அது இந்தியாவின் சராசரியை விட அதிகமாகும். பூட்டானுக்கு மிக அதிகம் உதவி செய்வது இந்தியாதான். இவையெல்லாம் நேபாளத்தில் உள்ளவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அதனால் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த நேபாள மக்கள் விரும்பினாலும் மாறி மாறி வரும் அரசாங்கங்கள் இந்தியா மற்றும் நேபாளத்திற்கு இடையேயான உறவை மோசமாக்க முயற்சிக்கின்றன. எல்லை பிரச்சனை என்று சொல்லியும் வேறு என்னென்னவோ சொல்லியும் கே பி சர்மா ஒலி போன்றவர்கள் சீனாவின் வலையில் விழுந்து செயல்படுகிறார்கள். அதனால் நேபாளத்தில் ஒரு நிலையான ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டியது இந்தியாவின் தேவையாக மாறியுள்ளது இன்றைய நிலையில். அங்கு ஜனநாயகம் கொண்டு நமக்கு எந்த நன்மையும் இல்லை. அதனால் இப்போது மீண்டும் ராஜாங்கம் வந்தால் நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதே நல்லதாகும். அதனால் சீன அரசாங்கத்தின் செல்வாக்கு வெகுவாக அங்கு குறையும். அதற்காக ஜனநாயகவாதிகள் யாரும் இங்கு கவலைப்பட வேண்டாம். காரணம், கல்ஃப் நாடுகளில் எங்கும் ஜனநாயகம் இல்லை. யுஏஇ, சவுதி, கத்தார் அல்லது ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன், டென்மார்க் போன்றவற்றிலெல்லாம் இப்போதும் மன்னருக்கு சிறப்பு அதிகாரங்கள் உள்ளன. அல்லது மிக உயர்ந்த அதிகாரம் உள்ளவராக இப்போதும் மன்னர்தான் இருக்கிறார். நேபாளத்தில் ஜனநாயகம் உள்ளதால் இந்தியாவுக்கும் நன்மை இல்லை, நேபாளிகளுக்கும் நன்மை இல்லை. ராஜாங்கம் வந்தால் அது நிச்சயம் நல்லதாகும். ஆனால் ஜனநாயகத்தை நிறுத்தி மீண்டும் ராஜாங்கத்தை கொண்டு வருவது ஒரு நீண்ட செயல்முறையின் மூலமே சாத்தியமாகும். ஆனால் பயங்கரமான போராட்டங்கள் நடக்கின்றன. பல இடங்களில் அது வன்முறையாக மாறுகிறது. அவ்வளவு எளிதாக மன்னராட்சி வந்துவிடும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அது நடந்தால் நிச்சயம் நமக்கு நல்லதாகும். இந்தியாவின் செல்வாக்கை இந்திய துணைக்கண்டத்தில் மேலும் வலுப்படுத்த அது உதவும்.